Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 18 மரபியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மெண்டலின் ஒரு ஜோடி வேறுபட்ட பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றது. அல்லீல்கள் என அழைக்கப்படுகின்றது. மெண்டலின் ஒரு ஜோடி வேறுபட்ட பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றது. அல்லீல்கள் என அழைக்கப்படுகின்றது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றம், அதாவது ஜீனின் வெளித்தோற்றம் டேஸ் எனப்படும். புறத்தோற்றம், அதாவது ஃபீனோடைப் எனப்படும். ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றம் டேஸ் எனப்படும். புறத்தோற்றம், அதாவது ஃபீனோடைப் எனப்படும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒவ்வொரு செல்லின் உட்கருவில் காணப்படும் மெல்லிய நூல் போன்ற அமைப்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. குரோமோசோம்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு செல்லின் உட்கருவில் காணப்படும் மெல்லிய நூல் போன்ற அமைப்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. குரோமோசோம்கள் என அழைக்கப்படுகின்றன. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு டிஎன்ஏ 2 டேஸ் இழைகளால் ஆனது. 2 பாலிநியூக்ளியோடைடு இழைகளால் ஆனது. ஒரு டிஎன்ஏ வந்து 2 பாலிநியூக்ளியோடைடு இழைகளால் ஆனது. ஓகே, ஒரு டிஎன்ஏல வந்து ஒரு டிஎன்ஏ ஆனது 2 பாலிநியூக்ளியோடைடு இழைகளால் ஆனது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ஒரு ஜீன் அல்லது குரோமோசோம் ஆகியவற்றின் அமைப்பு அல்லது அளவுகளில் ஏற்படக்கூடிய பரம்பரையாக தொடரக்கூடிய மாற்றங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. சடுதி மாற்றம் என அழைக்கப்படுகின்றன. சடுதி மாற்றம் என அழைக்கப்படுகின்றன. ஓகே, ஒரு ஜீன் அல்லது குரோமோசோம் ஆகியவற்றின் அமைப்பு அல்லது அளவுகளில் ஏற்படக்கூடிய பரம்பரையாக தொடரக்கூடிய மாற்றங்கள் வந்து சடுதி மாற்றம் என அழைக்கப்படுகின்றன. ஓகே, இதோட யூனிட் 18 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதுக்கு கீழே உள்ள 5 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 18 உள்ள சரியா தவறா அதுக்கு கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.